பைரவர் துதி. பொறாமை என்பது மனிதர்களுக்கே உரிய ஒரு குணமாக இருக்கின்றது. திருக்குறளில் வள்ளுவரும் இந்த பொறாமை குணத்தின் கேடுகளை விளக்கியிருக்கின்றார். இன்று ஒரு நபர் எத்தகைய செல்வம் மற்றும் இன்பங்களை பெற்றாலும் அது கிடைக்கப் பெறாதவர்கள் அவர்கள் மீது பொறாமை கொள்கின்றனர். இது கண் திருஷ்டியாக மாறுகின்றது. இதனால் நமது உடல் நலம் பாதிக்கப்படுகின்றது, மனக்கவலை அதிகரிக்கின்றது. இது போன்ற பாதிப்புகள் நமக்கு ஏற்படாமல் இருக்கவும் நவக்கிரகங்களால் நன்மை அடையவும் கூற வேண்டிய பைரவரின் துதி. பைரவர் துதி. கரையணி கண்டத்தம்மான் கருத்தினிலே தோணினானை, மறையணி பூணுவானை மழுவொரு சூலத்தானை, குறையணி அகந்தையாளர் குணத்தினை அடக்குவானை, சிறையறு வடுகந்தாளை சிந்தையில் வாழ்த்துவோமே. திருவுரை சொல்லுமாகி தெரிமனம் பொருளுமாகி வருபொருட்செல்வம் ஞானம் வளர்புகழ் தானேயாகி பெருவினை அகல நாளும் பிதற்றுவாருள்ளே தோன்றும் திருவினை வைரவ தேவை திருந்தடி வாழ்த்துவோமே. புலரிதன் கதிர்களாகி புவிக்கெல்லாம் ஒளியானானை, மலரினை மலர்த்துவானை உலகெலாமாகி வேறாய் உயிருடன் ஒன்றுவானை நிலமதில் வைரவந்தாள் நினைந்து நாம் வாழ்த்துவோமே. காக்கும் கடவுளான பைரவரின் புகழ் பாடி இயற்றப்பட்ட துதி இது. அமாவாசை அஷ்டமி நாட்களில் காலை அல்லது மாலை வேளையில் வாரத்தின் எந்த கிழமையிலும் வரும் ராகு காலத்தின் போதும் பைரவர் சந்நிதியில் பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி இத்துதியை 9 முறை அல்லது 27 முறை கூறி வழிபடுவதால் எப்படிப்பட்ட கண் திருஷ்டிகளும் நீங்கும். நமக்கு ஏற்படும் வீணான மனக்கவலைகள் நீங்கும். துஷ்ட சக்திகள் நம்மையும் நம்மை சார்ந்தவர்கள் மற்றும் நமது இல்லத்தை அணுகாது. அது பைரவர் நவக்கிரகங்களை தன்னகத்தே கொண்டவர் என்பதால் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களின் தாக்கமும் குறைந்து வாழ்வில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும்.
நாம் விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்மை எந்த ஒரு தீமையும் அணுக முடியாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் எல்லோரும் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருப்போம் என்றும் கூறுவதற்கில்லை. நாம் வணங்காவிட்டாலும் நம்மை காப்பவர் இறைவன் ஆவார். நமது சைவ மத புராணங்களின்படி சிவனின் ஒரு வடிவமாக தோன்றியவர் பைரவமூர்த்தி. மனிதர்களுக்கு நண்பனாக இருக்கும் நாயை தனது வாகனமாக கொண்டிருக்கின்றார். இவர் பைரவரை துதிப்பிப்பதால் நம்மை எந்த வகையான தீவினைகளும் அண்டாது. ஓம் பைரவரே போற்றி.